பொதுவாக தேனீ பெட்டிகளை பிரித்து பிரித்து நம்ம அதிகப்படுத்துறது வழக்கம் தாங்க. இது எப்படி செய்வோம் அப்படின்னா, ப்ரூட் பாக்ஸ் இருக்கக்கூடிய 6 சட்டங்களில் 3 சட்டத்தை தனியாக பிரித்து வச்சுட்டு குயின் பீ இருக்கக்கூடிய சட்டங்களில் இருக்கக்கூடிய பெட்டியை ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் கொண்டு போய் தள்ளி வைப்போம். இது வழக்கமாக செய்கிற முறை. நான் சொல்கிறது என்னென்னா, குயின் பியை நீங்கள் பார்க்காமலே பிரிக்க முடியும். அது எப்படின்னா, ப்ரூட் பாக்ஸ் இருக்கக்கூடிய 6 சட்டங்களில் 2 கடைசியில் இருக்கக்கூடிய சட்டங்களில் நிறைய புழு அடைகள் இருக்காது. அதனால் ரெண்டுத்தையும் ஒதுக்கிட்டு மையத்தில் இருக்கக்கூடிய 4 சட்டங்களில் 2 சட்டம் எடுத்து ஒரு புது பெட்டியில் வச்சுக்கோங்க. அந்த 2 சட்டம் இருக்கிறது பழைய இடத்துல இருக்கட்டும். அந்த 4 சட்டத்தை ஒரு பக்கமாக ஒதுக்கிட்டு அதுக்குள்ளே 2 எம்டி ஃப்ரேம் போட்டுட்டு அந்த 4 சட்டம் இருக்கக்கூடிய அந்த தேனி பெட்டியை நீங்கள் 2 கிலோமீட்டர் தூரம் தள்ளி கொண்டு போய் வச்சிங்கன்னா அங்கே என்ன நடக்கும்னா, ஒருவேளை ராணி தேனி அங்கே இருந்ததுன்னா அது இயல்பாக இனப்பெருக்கம் ஆகிடும். ஒருவேளை இல்லைன்னா நிறைய கூட்டம் இருக்கிறதுனால அங்கே புதுசாக ராணி தேனி உருவாயிடுங்க. இங்கே இருக்கக்கூடிய 2 ஃப்ரேம் வச்சோம் இல்லையா, இதில் ராணி தேனி இருந்ததுன்னா இயல்பாக பெருகிடும். ஒருவேளை ராணி தேனி இல்லைன்னா இந்த இடத்துல புதுசாக ராணி தேனியை உருவாக்கி இயல்பாக வருங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கிட்டத்தட்ட 75 விழுக்காடு உங்களுக்கு சக்ஸஸ் ரேஷியோ இருக்குங்க. இது ரொம்ப சுலபமாகவும் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கவனிக்கணும், தேனீக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும்.